வணக்கம். சுதந்திரமடைந்த காலம் முதலே இந்தியாவிற்கு பல விதங்களிலும் தொல்லை கொடுத்து கொண்டு அல்லது துரோகம் இழைத்து கொண்டு வந்துள்ளது சீனா. இந்தியாவை ஒரு பெரும் சக்தியாக ஏற்கும் மனநிலை சீனாவிற்கு ஒருபோதும் இருந்ததில்லை. அதனால் ஏதேனும் ஒரு வகையில் பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டே இருப்பது அந்நாட்டின் வழக்கமாக உள்ளது. இந்தியாவில் முன்பிருந்த காங்கிரஸ் அரசுகள் அதை பெரிதாக கண்டுகொள்வதில்லை. அது மட்டுமல்ல, சீனாவை சீண்ட வேண்டாம் என்ற நிலைப்பாட்டில் இருந்து வந்துள்ளன. காங்கிரஸ் ஆட்சியின் போது பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்த ஏ கே ஆண்டனியே அதை நாடாளுமன்றத்தில் கூறியுள்ளார். ஆனால் மோடி பிரதமரான பிறகு நாட்டின் பாதுகாப்பு விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு அதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதை நாம் அறிவோம். கல்வான் பள்ளத்தாக்கு பிரச்சனையில் இருந்து அதை உலகம் புரிந்து கொண்டது. ஆனாலும் சீனா இந்திய நிலப்பரப்பின் மீது உரிமை கோருவது, இந்திய பகுதிகளுக்கு புதிய பெயர்கள் வைப்பது, இந்திய பகுதிகளை அவர்களுடையதாக காட்டி வரைபடம் வெளியிடுவது போன்ற நாகரிகமற்ற செயல்களை தொடர்ந்து செய்து வருகிறது. அடிக்கு பதிலடி கொடுத்து கொண்டிருக்கும் பாரதம் இப்போது முல்லை முள்ளால் எடுக்கும் தந்திரத்தை கையில் எடுத்துள்ளது சீனா விஷயத்தில். அதை உறுதிப்படுத்தும் விதத்தில் ஒரு அதிரடியான செய்தி வெளிவந்துள்ளது இப்போது. அதாவது அருணாச்சல் பிரதேசத்திற்கு சீனாவின் உள்ளூர் பெயர் ஒன்றை வைத்துள்ளது சீனா. அதை இந்தியா கடுமையாக எதிர்த்திருந்தது. இப்போது இந்தியா அதே பாணியில் ஒன்றுக்கு பத்து என்னும் விதமாக இந்திய நிலப்பரப்பான அருணாச்சல் பிரதேசத்திற்கு வேறு பெயர் சீனா வைத்தது போல சீனாவின் கட்டுப்பாட்டில் உள்ள திபெத்தில் முப்பது இடங்களுக்கு இந்திய பெயர்களை வைக்க தீர்மானித்துள்ளது என்ற செய்தி வெளியாகியுள்ளது. த டிப்ளமேட்டில் இது தொடர்பான செய்தி வெளியாகியுள்ளது. அவ்வாறு பெயர் மாற்றம் செய்வதற்கு மூன்றாவது முறையாக பதவியேற்றுள்ள பிரதமர் நரேந்திர மோடி பச்சை கொடி காட்டியுள்ளதாக அறிய முடிகிறது. பெயர் மாற்றப்படவுள்ள இந்த முப்பது இடங்களை பற்றி விரிவான ஆய்வு நடத்தி அவற்றின் வரலாற்று முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு அதன் அடிப்படையிலான பெயர்கள் தற்போதுள்ள பெயர்களுக்கு பதிலாக வைக்கப்படும். அவ்வாறு வரலாற்றை அடிப்படையாக கொண்டு வைக்கப்படும் பெயர்களை இந்தியா அதிகாரப்பூர்வமாக வெளியிடவும் வரைபடங்களில் உட்படுத்தவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. குடியிருப்பு பகுதிகள், மலைகள், நதிகள், ஏரிகள், மலைப்பாதைகள் எல்லாம் பெயர் மாற்றப்படவுள்ள முப்பது இடங்களில் உள்ளன. அவற்றிற்கெல்லாம் இப்போதுள்ள சீன பெயர்களுக்கு பதிலாக புதிய பெயர்கள் வைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டுள்ளது இந்தியா. இது சீனாவிற்கான மிகச் சரியான பதிலடி என்றுதான் சொல்ல வேண்டும். உண்மையில் இத்தகைய ஒரு நகர்வை சீனா கனவிலும் எதிர்பார்த்திருக்காது. இந்தியாவின் ஒரு மாநிலத்தினுடைய பெயரை மாற்றி அதற்கு வேறு பெயர் வைத்தால் முன்பு இருந்ததைப் போல இந்தியா கண்டுகொள்ளாமல் இருக்கும் என்று நினைத்துவிட்டது சீனா. அண்டை நாட்டிற்கு சொந்தமான இடங்களுக்கு அவர்கள் நினைத்த பெயரை அவர்கள் வெளியிடும் வரைபடத்தில் அச்சடிக்க முடியும் என்றால் அது நம்மாலும் முடியும் என்று புரிய வைக்கிறது பாரதம் இன்று. இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையே பெயர்களுக்காக ஒரு போர் தொடங்கியுள்ளதென்று தேசிய மற்றும் சர்வதேச ஊடகங்கள் பதிவிடுகின்றன. இந்தியா எந்த சமரசத்திற்கும் தயாராக இல்லை என்பது மட்டுமல்ல, சீனாவை கடுமையாக எதிர்ப்பதே மூன்றாவது முறையாக அதிகாரத்திற்கு வந்துள்ள மோடி அரசின் நோக்கமாக இருக்கும். காரணம், நீண்ட காலமாக சீனாவுடன் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு வருகின்றன.
இரண்டாயிரத்து இருபது கேல்வான் மோதலுக்கு பிறகும் கூட சீனாவுடன் பல சுற்று பேச்சுவார்த்தை நடந்துள்ளது. அந்த பேச்சுவார்த்தைகள் மூலம் எல்லையில் நிலவிய முறுகல் நிலையை தணிப்பதில் வெற்றி காண முடிந்தது என்றாலும் இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவு பழைய நிலைக்கு மேம்படுவதற்கான சாத்தியக்கூறு இல்லவே இல்லை. சீனாவை எந்த வகையிலும் நம்ப முடியாது என்பதுதான் அதற்கான முக்கிய காரணமாகும். சீனாவை ஒருபோதும் ஒன்றிலும் நம்பக்கூடாது, நம்பவே முடியாது என்பது வரலாறு நமக்கு கற்பித்துள்ள மிகப்பெரிய பாடமாகும். எக்காலமும் சீனாவின் வார்த்தைகளும் செயல்களும் வேறுபட்டவையாகவே இருந்துள்ளன. ஷி ஜின்பிங் இந்தியாவில் இருந்தபோதே எல்லையில் பிரச்சனைகளை தொடங்கியிருந்த ஒரு கலாச்சாரமுடைய தேசமாகும் சீனா. அதனால் சீனாவை நம்ப இப்போது மோடி தயாராக இல்லை, இந்தியா தயாராக இல்லை, உலகில் யாரும் தயாராகவே இல்லை. எனவே சீனா இந்தியாவை சீண்டி விளையாட முயன்றால் அதன் பத்து மடங்கு பலமான ஆட்டத்தை சீனாவிற்கு காட்டுவதே இனி இந்தியாவின் தீர்மானமாக இருக்கும். அதேபோல தாய்வானுடனான உறவை வலுப்படுத்தவும் இந்தியா தீர்மானித்துள்ளது இப்போது. அவ்வாறு இந்தியாவிற்கு எதிராக விளையாடவும் இந்தியாவின் அண்டை நாடுகளில் நுழைந்து விளையாடவும் சீனா முயற்சிக்கும் நிலையில் அது யாராக இருந்தாலும் துரத்தி துரத்தி அடிப்பதுதான் இந்தியாவின் முடிவாகும். அதன் தொடக்கமாகத்தான் இந்த பெயர் மாற்ற நடவடிக்கைக்கு மோடி பச்சை கொடி காட்டியுள்ளதாக த டிப்ளமேட் குறிப்பிட்டுள்ளது. அது மட்டுமல்ல, சீனாவிற்கு எதிராக தாய்வான், திபெத் பிரச்சனைகளை எல்லாம் இனி இந்தியா மிக தீவிரமாக முன்னெடுக்கக்கூடிய வாய்ப்புள்ளது. அது நிச்சயம் சீனாவை ஆத்திரமடைய செய்யும், அதோடு அந்நாட்டின் உறக்கத்தை கெடுக்கும். என்னவானாலும் சீனாவிற்கு எதிராக மிக கடுமையான நிலைப்பாடுகளையே இனி இந்தியா எடுக்கும்.